ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 186, இறையாட்சி வருதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 20 முதல் 25 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு தம் சீடர்களை பார்த்து, என் நேரம் தன் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரம் சீக்கிரம் வரும். அப்போது மானிட மகனுடைய இந்த நாட்களில் ஒன்றையாகிலும் காண நீங்கள் விரும்புவீர்கள். ஆனால் இனியும் அதை காண முடியாதவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அப்போது அவர் எங்கள் மத்தியில் இருந்தபோது நாங்கள் அவரை நேசித்தோம், அவருக்கு பிரமாணிக்கமாக இருந்தோம் என்று சொல்வது உங்களுக்கு ஓர் ஆறுதலாக இருக்கும். உங்களை பார்த்து சிரிக்கும்படியாகவும் நீங்கள் முட்டாள்களைப் போல் தோன்றும்படி செய்வதற்காகவும் கிறிஸ்து திரும்பி வந்துவிட்டார், அவர் இங்கே இருக்கிறார் என்றெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். அந்த குரல்களுக்கு செவி கொடுக்க வேண்டாம். அந்த பொய்க்கார நிந்தையாளர்களிடம் போகாதீர்கள். அவர்களை நீங்கள் பின் செல்லவும் வேண்டாம். மானிட மகன் இங்கிருந்து ஒரு முறை போய்விட்ட பின் தம்முடைய நாள் வரையில் திரும்பி வரவே மாட்டார். அவருடைய வெளிப்பாடு வானத்தின் குறுக்கே மின்னும் மின்னலை போல் இருக்கும். அது எவ்வளவு வேகமானதாக இருக்கும் என்றால் அதை பின்பற்றுவது கண்களுக்கு இயலாத காரியமாக இருக்கும். இருந்தவர்களும் இருக்கிறவர்களுமாகிய சகலரையும் கூட்டி சேர்க்கும்படி நான் இறுதியாக தோன்றும் போது என்னை பின் செல்ல உங்களாலும், உங்களால் மட்டுமல்ல எந்த மனிதனாலும் முடியாது. ஆனால் அது நிகழ்வதற்கு முன்பாக மானிட மகன் அதிக பாடுகள் பட வேண்டும். அவர் சகல துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும். அதாவது மனுக்குலத்தின் முழு துயரத்தையும். மேலும் அவர் இந்த சந்ததியால் மறுதலிக்கப்படவும் வேண்டும் என்றார். இடையரான மத்தியாஸ் இயேசுவை பார்த்து, அப்படியானால் என் ஆண்டவரே, இந்த சந்ததி உம்மை தாக்கும், நீர் சகல தீமைகளையும் அனுபவிப்பீர் என்று சொல்கிறீர் என்றார்.
இயேசு மத்தியாசை பார்த்து, இல்லை, மனுக்குலத்தின் முழு துயரத்தையும் என்று நான் சொன்னேன். அது இந்த சந்ததிக்கு முன்னால் இருந்தது. இந்த சந்ததிக்கு பின்னும் சந்ததிகள் தோறும் அது இருக்கும். மேலும் அது எப்போதுமே பாவம் செய்யும். மானிட மகன் தாம் இரட்சகராய் இருப்பதற்கு முன் தம் ஆவியில் கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால பாவங்களின் எல்லா கசப்பையும் கடைசி பாவத்தின் கசப்பை முதலாய் சுவை பார்ப்பார். தமது மகிமைக்கு பிறகும் கூட தமது நேசத்தை மனுக்குலம் காலில் போட்டு மிதிப்பதை கண்டு அவர் தமது நேச ஆத்துமத்தில் துன்பப்படுவார். உங்களால் இப்போது புரிந்து கொள்ள இயலாது என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம், பாகம் 186, இறையாட்சி வருதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.